இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனாவை வந்து பொண்ணு கேட்டு முத்துவின் நண்பர் வந்து வீட்டுக்கு வருகிறார். அதன் பிறகு நண்பர் வந்து அவர் மீனாவின் அப்பா என நினைத்து வந்து அண்ணாமலையிடம் வந்து அவரை பொண்ணு கேட்கிறார். அதே நேரத்தில் வந்து முத்துவும் அங்கு வந்து விடுகிறார். குறித்த இளைஞனை பார்த்த மீனா வந்து நீ இங்கேயும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க முத்து என்ன நடக்குது என்று கேட்கிறார். அதற்கு வந்து முத்துவிடம் என்ன ஒருத்தன் வந்து ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொன்னேன்ல, அவர் இவர் தான் அப்படின்னு சொல்ல இறுதியில் வந்து முத்து கொடுத்த ஐடியால தான் அவர் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கார் என்ற விஷயம் தெரிய வருகிறதா. அதன் பின்பு மீனா தனது மனைவி என்று சொல்ல முத்துவின் கால்களை பிடித்து தனக்கு எதுவுமே தெரியாததா, மீனாவின் கண்களை மட்டும்தான் நான் பார்த்தேன், அவர் திருமணமானது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கெஞ்சி புலம்புகிறார். இதை தொடர்ந்து மீனாவின் போட்டோவை வந்து பார்த்து தான் அவரை வந்து ஃபாலோ அப் செய்ததாக வந்து சொல்ல ஸ்ருதி தான் அந்த போட்டோவால் தான் அவர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அதற்கு கீழே வந்து நிறைய கமெண்ட்ஸ் இருக்கிறது என்று இருவரும் வந்து படித்து கொண்டிருக்க அங்கே வந்து விஜயா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்ருதிக்கு வந்து திட்டுகிறார். அதற்கு வந்து ஸ்ருதி நீங்கள் பார்வதி ஆண்டி வீட்டில் இருக்கும் போதே நாங்கள் சேர்ந்துட்டோம் என்று பதிலடி கொடுக்கிறார். இதை அடுத்து வந்து ரோஹிணியும் மனோஜும் வந்து வீட்டிற்கு வந்து எல்லோருக்கும் வந்து ஸ்வீட் கொடுக்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க மனோஜுக்கு வந்து ப்ராபிட்ஸ் கிடைத்ததாக வந்து சொல்கிறார். அந்த நேரத்தில் வழக்கம் போல முத்து வந்து கிண்டல் பண்ண ஹார்ட் ஒர்க் மட்டும் போதாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் வந்து வேணும், மனோஜ் இதை விட இன்னும் உயர்ந்த இடத்தை பிடிப்பார் என்று முத்துவை வந்து அசிங்கப்படுத்தும் விதத்தில் ரோஹிணி வந்து பேசுகிறார். இன்றைக்கு இதுதான் எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.